அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு 20 வருஷத்துக்கு மேலே நான் வாழ்ந்தேன். எனக்கு இன்னும் வந்து எனக்கு உரிய நிவாரணமோ எதுவோ நியாயமோ எனக்கு வந்து வழங்கலை. அவரை தான் எல்லாருக்கும் அவர் வந்து பேசுகிறாரு. நான் வந்து இலங்கைக்கு விடுதலை வாங்கி தரேன். அவருக்கு இவர்கிட்ட இருந்து எனக்கு வந்து விடுதலையும் பாதுகாப்பும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கோர்ட் ஆர்டர் போட்டும் 25,000 ரூபாய் கொடுக்க சொன்னாங்க. அது கேஸ் நடந்துட்டுருக்கு. அதுக்காக தான் இப்போ வந்து வந்திருக்காரு மெயின்டெனன்ஸ் கேஸ்க்காக. டைவர்ஸ் கேஸு 2018இல் தீர்ப்பாச்சு எக்ஸ்பார்ட்டியில்.
அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் இல்ல? எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
क्या कर रहा है? अबे क्या लगता है? अबे लग रहा।